மதிப்பிற்குரிய கடகம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கடகராசி நண்பர்களுக்கு அந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நல்ல பதிவுங்க. இந்த பதிவு ஒரு பத்து நிமிஷம் கேளுங்க. நமக்கும் ஒரு கஷ்டகாலம் மாறாதா? நமக்கும் ஒரு நல்ல நேரம் வராதா? நம்ம பிரிஞ்சிருக்கிறோமே, கணவனை விட்டு மனைவி, மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கிறோமே, கணவன் பிரிஞ்சிருக்கிறோமே, பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறோமே, கடன்களை சிக்கி தவிக்கிறோமே, ஒரு விமோசனம் பிறக்காதா? ஒரு நல்ல நேரம் வராதா? ஆண்டவனே, அப்பனே, சண்முகா, ஞான பண்டிதா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை தரிசிக்காத நாளும் இல்லை, சிவபெருமானை தரிசிக்காத நாள் இல்லை, என் இஷ்ட தெய்வங்களை தரிசிக்காத நாள் இல்லை, என் குலதெய்வத்தை தரிசிக்காத நாள் இல்லை, வேண்டாத நாள் இல்லை, வணங்காத நாள் இல்லை. அப்படியெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். எந்த தெய்வமும் எனக்கு கண்ணு திறக்கிற மாதிரி தெரியல, எப்போதான் நல்ல காலம் வருமோ அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிற பல கடகராசி நண்பர்களுக்கு வருஷமெல்லாம் நல்ல நேரம் வராட்டியும் கூட ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்தால் கூட ஒரு ஏழையை பணக்காரனாக்கிரும். அந்த மாதிரி ஒரு ஏழை செல்வந்தனாகிறது, ஒரு அதி ஒரு அதிதி வந்து கோடீஸ்வரன் ஆகிறது, இப்படியெல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக தான் வரும். அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என்ன? பணம். அந்த பணத்துக்கு பேர் என்ன? அந்த யோகத்துக்கு பேர் என்ன? மகாலட்சுமி யோகம். அந்த மகாலட்சுமி யோகம் எப்போ உருவாகுது நமக்கு? இந்த மார்ச் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து உருவாகுது. மார்ச் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து உருவாகுது. அந்த ரெண்டாம் தேதி உங்களோட ராசிக்கு நான்காம் அதிபதி பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம் பெறப் போகின்றார். அப்ப மீன ராசி சுக்கிரனுடைய உச்ச வீடு. நவ கிரகங்கள்ல ஆடம்பர கிரகம் என்று சொல்லக்கூடிய கழுத்தர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவர், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். அவர் மீனத்தில் உச்சம் பெற போகின்றார் அப்படின்னா சனி பகவானோடு சேர்ந்து இருக்க போகின்றார். அஷ்டம சனி விலகி பாக்கிய சனியாக மாறி இந்த பூமியில் கடகராசி நண்பர்கள் தலை நிமிர்ந்து நடப்பதற்கு, தன்னுடைய கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு, கவலைகளிலிருந்து விடுபட்டு, பெரிய பிரிவுகளிலிருந்து விடுபட்டு ஒன்றிணைந்து அற்புதமாக வாழக்கூடிய நல்ல நேரத்தை சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து தரப்போகின்றார்கள். சுக்கிர பகவான் ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது மீனத்தில் தான் இருப்பார். ஒரு குறையும் இல்லை. இந்த நாட்களில் கடகராசி நண்பர்களுக்கு கஷ்டங்கள் தீரக்கூடிய நாட்களாகத்தான் இருக்கும். எழுதி வச்சுக்கங்க, நிச்சயமா சொல்றேன்.
அப்படி என்றால் இந்த கடகராசிக்கு சுக்கிரன் யார் ஐயா? சுகபோக கிரகம், நான்காம் இடம் அப்படிங்கிற மாத்ருஸ்தான கிரகம், அம்மா, அம்மா வழி சொத்துக்கள், அம்மா வழி உறவுகள். ஒரு தாயினிடத்து நமக்கு என்னெல்லாம் வேண்டணும்னு நினைக்கிறோமோ, ஒரு தாய் தன் பிள்ளைகளுக்கு என்னவெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாளோ அதையெல்லாம் கொடுத்து தன் பிள்ளைகளை கண்ணீர் துடைத்து கவலைகளை மறக்கச் செய்து சந்தோஷமாக வாழுங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடகராசி நண்பர்களை தோளில் தட்டி கொடுத்து உங்களை ஆசுவாசப்படுத்துகிறார் சுக்கிரன். அப்போ அவரே லாபாதிபதி இல்லையா? ஒன்றுக்கும் மேற்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுத்து உங்களை வழிநடத்த செல்ல இருக்கிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் உச்சம் பெற்று சனி பகவானோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை தான் பார்ப்பார்கள். மூன்றாம் இடம், பல மாதங்களாக முயற்சி செய்கிறேன் ஒரு விஷயத்துக்கு, பல நாட்களாக முயற்சி செய்கிறேன், நான் பண்ணாத முயற்சியே கிடையாது. ஒவ்வொரு முயற்சியும் பண்ணுற போதெல்லாம் நான் வந்து எனக்கு அது சக்சஸ் ஆக மாட்டேங்குது. ஒரு படி ஏறினா ஒன்பது படி நான் சறுக்கி விழுகிறேன். ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த முயற்சி ஸ்தானத்தை பார்த்து உங்களை வந்து அதிலிருந்து தூக்கி விட போறார். இனி நம்ம விழமாட்டோம். ஒரு இருபத்தைந்து நாள் சுதாரிச்சுக்கங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை கொடுப்பதற்கு தான் இந்த சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்து மிகப்பெரிய மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடிய செல்வலட்சுமி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றார்கள். அப்போ இதுவரைக்கும் நமக்கு என்ன பிரச்சனை? பணம் தான் பிரச்சனை, தொழில் தான் பிரச்சனை, வேலை தான் பிரச்சனை. இந்த மூணுமே சரியாயிடுச்சுன்னா நமக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ்டு. இப்போ கடகராசி நண்பர்களுக்கு பாக்கிய சனி அப்படிங்கிற அமைப்பில் சனி பகவான் போய் இருக்கிறதுனாலையும் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றதுனாலையும் ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய விஷயம், மூதாதையர்கள் சொத்து உங்களுக்கு யாருக்காவது வர வேண்டியது இருந்தால், அதாவது தந்தை வழி சொத்துக்களோ தாய் வழி சொத்துக்களோ ஏதாவது வர வேண்டியது இருந்தால் இந்த மாதம் அது உங்கள் கைக்கு வந்துடும், நிச்சயமாக வரும். பல மாதங்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், அம்மா வழி சொத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த சொத்து எனக்கு கிடைக்குமா? அப்பா வழி சொத்து எனக்கு கிடைக்குமா? கிடைக்கும். அதற்கான நேரம் இந்த நேரம். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன், நான் ஒரு லேண்டு வாங்கணும், ஒரு பூமி வாங்கணும், ஒரு மனை வாங்கணும், ஒரு வாகனங்கள் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், இதுதான் என்னுடைய கனவு. வாடகை வீட்டை விட்டு நான் மாறணும், என்னால் வாடகை கொடுக்க முடியல. சொந்த இடம் வாங்கி போட்டிருக்கிறேன், அந்த இடத்துல என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, ஒரு வீடை கட்ட முடியல. அதற்கான பாக்கியம் எனக்கு எப்போ கிடைக்கும்? இந்த நேரத்தில் கிடைக்கும். அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். நிச்சயமாக அதற்காக நீங்கள் ஸ்டெப் எடுக்கின்ற பொழுது அந்த காரியம் நமக்கு கைகூடி வந்து அந்த சொந்த இட கனவு, சொந்த வாகன கனவு, சொந்த வீட்டு கனவு இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ரொம்ப நாளாக ஒரு மளிகை கடை வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு பேன்சி ஸ்டோர் வைக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் யார்? சுக்கிரன் தான். கண்டிப்பாக அதெல்லாம் வைக்க விடுவார். அப்போ முயற்சி பண்ணலாமா? தாராளமாக முயற்சி பண்ணலாம். ஆல்ரெடி போயிட்டு இருக்குதுங்க, என்னால் லாபத்தை பார்க்க முடியல, எல்லாமே நஷ்டத்தில் போயிட்டு இருக்குது, கைப்பிடிக்குது. அதற்கான நேரம் இந்த இருபத்தஞ்சு நாள் உங்களுடைய வியாபாரம், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸ் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கும். ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், அதில் லாபம் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு மெக்கானிக்கல் ஷாப் வச்சுருக்கிறேன், அதில் லாபம் நிச்சயமாக கிடைக்கும். அரசு வழி தொடர்பான விஷயங்கள் ஒரு ஆதாயத்தை உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, அரசு பணிகளுக்காக முயற்சி பண்ணக்கூடிய நிறைய கடகராசி நண்பர்களுக்கு இது ஒரு பாக்கியமான நேரம். அந்த பாக்கியம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அப்போ அது சம்பந்தமாக இருக்கின்ற முயற்சிகள் மாணவ செல்வங்களுக்கு கை கொடுக்கும், படித்த இளைஞர்களுக்கும் கண்டிப்பாக கை கொடுக்கும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதற்கான வாய்ப்பை சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து கொடுக்கின்றார்கள். இதை விட நமக்கு என்ன யோகம் வேண்டும்? பல மாத கனவு, வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கனவு, அந்த கனவு எனக்கு என்னைக்கு நனவாகும்? பல மாதங்களாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அதற்கான முயற்சி எனக்கு எப்போ கை கொடுக்கும்? இந்த மாதம் கை கொடுத்துரும். இந்த மார்ச் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு இருபத்தைந்து நாட்குள்ள நிறைய கடகராசி நண்பர்கள் ஃபாரின் போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அங்கே போய் ஒரு வியாபாரமோ ஒரு சொந்த தொழில் என்னமோ ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அதை நிச்சயமாக பண்ணுவீங்க. வேலை வாய்ப்பு சிறப்பாக கிடைக்கும். அது கடகராசிக்காரங்களுடைய கனவு நனவாகும், நிச்சயமாக நனவாகும். அதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் அருமையாக இருக்கின்றது. அப்போ இதுவும் நமக்கு சக்சஸ் தான் ஐயா. அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற பல நண்பர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரன் நல்ல களத்திரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த நேரம் கடகராசி நண்பர்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த வரன் எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக செட் ஆகும். ஊரே ஆச்சரியப்படும்படியான ஒரு நல்ல அற்புதமான நல்ல மனையாளை கொடுக்கக்கூடிய யோகம் கடகராசி நண்பர்களுக்கு உண்டு. ஆண்கள் என்றால் பெண்கள், பெண்கள் என்றால் ஆண்கள். அப்போ ஒரு வசதிகரமான வீட்டில் ஒரு வசதி வாய்ப்பு மிக்க ஒரு மணமகளை ஒரு வாழ்க்கை துணையாக நமக்கு அடைய வைக்கிறது இந்த சுக்கிரன் தான். அதே மாதிரி வசதியான கணவர் அமையிறதும் இந்த நேரம்தான். அப்போ அது நிச்சயமாக கிடைக்குமா? அமையுமா? அமையும், நிச்சயமாக அமையும். அந்த வாய்ப்பை இந்த சுக்கிரனும் சனி பகவானும் உங்களுக்கு இணைந்து கொடுப்பார்கள். நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதாவது நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளவு பணம், இவ்வளவு செல்வாக்கியம், இவ்வளவு சொத்து சுகங்கள், இதெல்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் நமக்கு கொடுப்பார்கள். வீழ்ந்து கிடந்தவர்களை, பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ச்சியில் இருக்கிறேன், உச்சத்துக்கு வர வேண்டாம், ஒரு நடுநிலையோடு வாழணும், அந்த வாழ்க்கையை இந்த இரண்டு கிரகங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். மூன்றாம் இடம் தைரிய வீரஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை, தாம்பத்திய இல்லற வாழ்க்கை அருமையாக சிறக்கும். ஒரு அந்யோன்யம் பிறக்கும். ஆக அந்த அந்யோன்யம் பிறந்தால் அந்த இல்லற வாழ்க்கை சிறக்கும், குழந்தை பேர் உருவாகும், புத்திர பேர் அருமையாக இருக்கும். அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் கடகராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் திருமணமாகி கொஞ்ச காலங்களாக பிரிஞ்சிருக்கிறோம், ஒன்று சேர முடியல, ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா? அது இப்போதான் கிடைக்கும். அப்படி சேர்ந்து விட்டால் அந்த புத்திர பாக்கிய கனவு நமக்கு நனவாகும். இப்போ நமக்கு சந்தோஷமான நேரம்தான். அப்போ அதற்கான வாய்ப்புகளை சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து கொடுக்க போகின்றார்கள். அது மட்டுமல்ல, வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள், சுபமங்கள பேச்சுவார்த்தைகள், இது எல்லாமே நடக்கும். நிறைய விஷயங்களுக்கு நம்ம அஸ்திவாரம் போட போகிறோம். அப்போ நமக்கு அடிப்படை விஷயங்கள், அடிப்படை தேவைகளை இந்த சுக்கிர பகவான் நமக்கு பூர்த்தி பண்ணி கொடுப்பார். ஆக ஒரு சாதாரண வீட்டிலேருந்து ஒரு பெரிய வீட்டுக்கு ஒரு வாடகைக்கு மாறி போக போகிறேன், ஒரு ஒத்தைக்கு வீடு வாங்க போகிறேன், இதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்கள். மூத்த வழி சகோதரர்கள், அதாவது வாழ்க்கை துணை விஷயங்களில் இரண்டாவது திருமணம் பண்ணியிருந்தால் அவர்களுக்கு அந்த இரண்டாவது மனைவி மூலமாக மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய பாக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக என்னுடைய வீட்டுக்காரி வழியில் எனக்கு சொத்து சுகங்கள் வர வேண்டியது இருக்குது, நிச்சயம் அந்த காலகட்டத்தில் வரும். அவங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய பணம், காசு பணம் கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த கனவும் உங்களுக்கு நனவாகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள், எதிர்கால தேவைகள், எதிர்கால சிந்தனைகள், இதையெல்லாமே உருவாக்கி அதில் சக்சஸ் பண்ணி கொடுக்குறவர் யாரு? சுக்கிர பகவான் தான். அப்போ லாபாதிபதி. நம்ம தேவைகள் பூர்த்தியாகுது, நம்ம அபிலாசைகள் பூர்த்தியாகுது, நம்மளுடைய கனவுகள் பலிக்குது, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களில் வந்து நம்ம வின் பண்ணி போயிட்டே இருக்கும்போது நம்ம தோற்போமா? நிச்சயமாக ஜெயிப்போம். அப்போ கடகராசி நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம், அதிர்ஷ்டகரமான நேரம். மகாலட்சுமி திடீர்னு வந்து கதவை தட்டினா எப்படி இருக்கும்? அதுதான் இப்போ, அதுதான் நடக்க போகுது, அதுதான் நடக்க போகுது. அப்போ முயற்சி பண்றோம். முயற்சி ஸ்தானத்தை இந்த ரெண்டு கிரகங்கள் பார்க்கறனால கடகராசி நண்பர்கள் எந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த இருபத்தஞ்சு நாள்ல கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும்.
கடகராசி நண்பர்களுக்கு சுக்கிரனே நாமயோகத்தின் பிரகாரம் யோகாதிபதியாக இருந்து அவர் பாக்கியத்தில் இருந்தால், சனி பகவானோடு சேர்ந்திருந்தால், ஒருவேளை சனி பகவானே யோகாதிபதியாக இருந்து அவர் பாக்கியத்தில் சுக்கிரனோடு இணைந்திருந்தால் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளவு நல்லா இருப்போம். அதனால சுய ஜாதகங்களில் நமக்கு சுக்கிரன் யார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, சனி பகவான் யார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அவயோகியாக இருந்தால் அந்த பிரச்சனையை நம்ம மாற்றிக்கலாம். அதற்கான கோவில் குளங்களுக்கு நம்ம சென்று வந்தால் அந்த பிரச்சனை தீரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து சுப செலவுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் செய்கின்ற செலவு எல்லாமே ஒரு வேண்டாத செலவுகள் அல்ல, எல்லாமே தேவையான செலவுகள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதனால இந்த குருவான் பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வையும் நான்காம் இடத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதனால ஒரு நல்ல விஷயங்கள் ஐயா. பிரிந்து சென்ற கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கக்கூடிய நேரம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்க்கக்கூடிய நேரம், உறவுகள் வலுப்படக்கூடிய நேரம், கடன் கப்புகள் தீரக்கூடிய நேரம், எதிர்பாராத நேரத்தில் கையில காசு வரக்கூடிய நேரம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கை கொடுக்கக்கூடிய நேரம் எல்லாமே இந்த நேரம்தான். கடகராசி நண்பர்கள் நல்லா இருப்போம். ஒரு சுகபோகமான வாழ்க்கையை நாம் அனுபவிப்போம். நிச்சயமா விவசாயம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆதாயகரமான நேரம் அப்படிங்கிறத தாராளமாக சொல்லிக்கிறலாம். உங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சுய ஜாதகத்தை கரெக்டாக பார்த்துக்கங்க. அதில் சுக்கிரன் யாரு, சனி பகவான் யாரு, அவங்க பாக்கியஸ்தானத்துக்கு வருகின்ற பொழுது நமக்கு இன்னும் என்ன நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு நல்ல ஜோதிடத்தை உங்கள் ஜாதகத்தை காட்டி செக் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லா இருக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.